அதையும் நான் சொல்லுவேன், எங்க கோலத்தை தாங்க அழிக்க முடியும், அதெல்லாம் நான் செய்ய முடியாதுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு மனசுல இருக்கிறத என்ன பண்ணுவீங்க? ஓட்டு போட்டு கொண்டு வந்து காமிக்க முடியுமா உங்ககிட்ட?
தமிழக வெற்றி கழக கோலத்தை பார்த்து பயந்து நடுங்கும் ஆளும் கட்சி. பெண்களை கண்ணீர் விட வைத்த திமுகவினரின் அராஜகம். கோலத்தை வேண்டுமென்றால் நீங்கள் அழிக்கலாம், மக்களின் மனதில் உள்ளதை உங்களால் அழிக்க முடியுமா என்று பெண்கள் ஆவேசம். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் தமிழக வெற்றி கழக கொள்கை பரப்பு செயலாளர் அருள்ராஜ் போட்டியிடுவதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் அதற்கான வேலைகளில் திருச்செங்கோடு நகர தமிழக வெற்றி கழக தோழர்கள் ஈடுபடத் தொடங்கியுள்ளனர். இந்நிலையில் அவர்கள் பொங்கலை ஒட்டி பெண்களுக்கான கோல போட்டியை அறிவித்திருந்தனர். போட்டியில் கலந்து கொள்ளும் பெண்கள் கோலமிடும்போது இது tvk pongal, வெற்றி pongal, தளபதி pongal என்ற வாசகங்களுடன் தாங்கள் வரைந்த கோலத்தின் முன்பு நின்று கொண்டு செல்ஃபி புகைப்படங்கள் எடுத்து அனுப்பும் அனைவருக்கும் பரிசுகள் வழங்கப்படும் என தெரிவித்திருந்தனர். இந்த அறிவிப்பை அறிந்து கொண்ட திருச்செங்கோட்டை சேர்ந்த பெண்கள் பலர் தங்கள் வீட்டின் முன்பு தமிழக வெற்றி கழக கொடி வண்ணத்தில் அழகழகாக கோலமிட்டு tvk pongal, தளபதி pongal என்ற வாசகங்களையும் எழுதி அமர்க்களப்படுத்தியிருந்தனர். இதனை அடுத்து திருச்செங்கோடு வீதிகளில் தமிழக வெற்றி கழக வாசகங்களோடு தமிழக வெற்றி கழக கொடியும் கொடி வண்ணத்தில் போடப்பட்ட கோலங்களையும் பார்த்து கொந்தளித்துள்ளனர் திமுகவினர். ஜெயலட்சுமி என்ற பெண் வரைந்த கோலத்தை பார்த்து கடுப்பான திமுக நிர்வாகிகள் அந்த பெண்ணை தரைக்குறைவாக பேசியதோடு அந்த கோலத்தை அழிக்குமாறு மிரட்டியும் சென்றுள்ளனர். இதனால் அந்த பெண் துக்கம் தாங்காமல் கண் கலங்கி அழுதுள்ளார். இந்த சாதாரண கோல போட்டிக்கே இப்படி பயந்து மிரட்டுகிறீர்களே என அப்பகுதி மக்களுக்கு திமுகவினர் மீது அதிருப்தி எழுந்துள்ளது. நீங்க வேணா கோலத்தை அழிக்கலாம், ஆனால் எங்க மனசுல உள்ளதை உங்களால் அழிக்க முடியுமா என்றும் கொந்தளித்துள்ளனர். தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவாக பெண்கள் கோலமிட்டதையே இந்த அராஜக ஆளுங்கட்சியால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஒரு கோலத்திற்காக இப்படி மக்களை கஷ்டப்படுத்தும் இந்த ஆட்சிக்கு விரைவில் மக்கள் பதிலடி கொடுப்பார்கள்.